வணக்கம்ப்பா. ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் வரும். இன்றைக்கி வந்து இங்கே பாருங்க, நம்ம வந்து தேவையானது வந்து ஃபஸ்ட்டு இஞ்சி டேப்பு, சரிங்களா? கத்திரிக்கோல், ஸ்கேலு, மார்க்கர்ன்ட்டு இல்லை, அதனால் சாக் பீஸ் வச்சுருக்கேன். மார்க்கர் தான் தேவை. இப்போ நம்மளுக்கு அளவு பஸ்ஸு, அளவு ப்ளவுஸு நான் எடுத்தது வந்து சாதா ப்ளவுஸ் தான் எடுத்துருக்கேன். இப்போ வந்து தைக்க போகிறது வந்து எனக்கு தான் நான் தைக்க போகிறேன். இது வந்து கலர் வந்து துணி வந்து ஊற வச்சேன், நேற்று சேர்த்து ஊற வச்சிட்டேன் துணியோட, அதனால் கலர் ரொம்ப மங்கி போச்சு. எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னடா ஒரு அழுக்கு போட்டிருக்கேன். அழுக்கு இல்லை, அது கலர் ஒரு நாள் ஃபுல்லும் ஊற இப்படி போயிட்டு. இது கரெக்டான அளவு எனக்கு, அதனால இந்த ப்ளவுஸ் நான் எடுத்திருக்கேன். இது வந்து சாதா ப்ளவுஸ் தான். நம்ம 2x3 cotton bit இருக்கு பார்த்தீங்களா, அதில் நான் தைச்சது தான் இது. என்னுடைய அளவு ப்ளவுஸ் தான், எனக்கு தான் இன்றைக்கி தைக்க போகிறேன். பொங்கலுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கலான்னு என் தங்கச்சி ஒரு புடவை கொடுத்தாங்க, அதில் இன்றைக்கி தைக்கலான்னு நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து லைனிங் வந்து ப்ளவுஸ் வெட்ட போகிறோம். அதாவது சாதா ப்ளவுஸை வச்சு லைனிங் ப்ளவுஸ் எப்படி கை வெட்டலாங்கிறது. உங்களுக்கு இன்னும் அடுத்த ப்ளவுஸ் வந்து ரெகுலராக வீடியோ கொஞ்சம் வரும். நான் முடிஞ்ச போடுறேன். நிறைய பேர் பாவம் கேட்குறீங்க, அவங்க வந்து அவங்களுக்காக நம்ம கண்டிப்பாக போடுறேன். இப்போ வந்து சாதா ப்ளவுஸை வச்சு நம்ம லைனிங் ப்ளவுஸ் வெட்ட போகிறோம். அடுத்ததில் வந்து அடுத்தது போடும்போது நான் லைனிங் ப்ளவுஸ் வச்சு லைனிங் கை வெட்டுறது போட்டு காட்டுறேன். இது அளவு ப்ளவுஸ்ப்பா. கொஞ்சம் வீடியோ பெருசாக தான் போகும், கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி விட்டுருங்க, பேசுறதான் தள்ளி விட்டு வீடியோ மட்டும் பார்த்துக்கோங்க. இது நம்ம லைனிங்கு, இது வந்து நல்ல பிட்டே தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா லைனிங் போடும்போது சாதாரண விலை கம்மியாக வாங்கினீங்கன்னா சீக்கிரமாக சுருங்கிரும். இது நான் எப்பயுமே லைனிங்கு பாருங்கள், அந்த டிப்டாப்னு எழுதிருக்கு பார்த்தீங்களா, இந்த பிட்டு தான் போடுவேன். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, சுருங்காது. இது வந்து பாலிஸ்டர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இது சுருங்காது. இது லைனிங் துணி நம்மளுக்கு பாலிஸ்டருங்கிறதுனால இது ரெண்டும் சேர்ந்து சேமாக இருக்கும். ரொம்ப லோ பட்ஜெட்டில் நம்ம லைனிங் போட்டோம்னா செட்டு ஆகாது, அது உள்ளே சுருங்கிரும். இது மேலே தூக்கி தூக்கி லூஸாக இருக்கும் பாருங்க. சில ப்ளவுஸ் வந்து அங்கங்கே தூக்கி தூக்கி லூஸாக இருக்கும், அதுதான் ப்ராப்ளம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இது லைனிங் பண்ணி நல்ல பிட்டு தான் எடுத்துருக்கேன். இது நம்ம 40 ரூபா அப்படி தான் வரும் ஒரு பிட்டு. அதாவது நம்ம மொத்தமாக எடுக்கும்போது விலை கம்மியாக நம்மளுக்கு கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் நம்ம கடைகளில் வாங்கினோம்னா அந்த பிட்டு 40 ரூபா. இப்போ நான் இது எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, இந்த பிட்டெல்லாம் என்கிட்ட இருக்குது. இப்போ வந்து 50 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்ல பிட்டாவே நீங்கள் எப்பயும் லைனிங்க்கு போட்டுக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் தான் தைக்கிறேன், வெளில தைச்சு கொடுத்தாலும் பரவாயில்ல. இது வந்து இந்த புடவை வந்து இதில் உள்ள தான் தைக்க போகிறேன். என் தங்கச்சி கொடுத்தாங்க அந்த புடவை. சரி, இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சரி பொங்கலுக்கு தைச்சிடலான்ட்டு தைக்கிறேன். இன்றைக்கி வந்து 11ஆம் தேதி இன்றைக்கி தைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து இது ப்ளவுஸ் பிட்டு. இதுதான் ப்ளவுஸ் பிட்டு. முந்தி இங்கே இருக்குது. ஓரம் அடிக்கிற வீடியோவும் நான் போட்டு காட்டுறேன், எப்படி ஈஸியாக ஓரம் அடிக்கணும், நேராக அலையலையாக இல்லாமல் அடிக்கிறதுக்கு. இது வந்து முந்தி, சரிங்களா? நம்ம வந்து கொஞ்சம் வீடியோ பெருசாக தான்ப்பா போகும், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் மெதுவாக போட்டு காட்டுறேன். பிடிக்காத விஷயத்த நீங்கள் அப்படியே ஓட்டி விட்ருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதனால நம்ம ஏன்னா வளவலன்னு பேசினாலும் யாருக்கும் பிடிக்காது, நானே நிறைய விஷயங்கள் தள்ளி விட்டுருவேன். இப்போ வந்து இதுதான் ப்ளவுஸு, சரிங்களா? இப்போ நம்ம ப்ளவுஸை மட்டும் தனியாக எடுத்துக்குவோம். கீழே வந்து வெட்டும் போது இங்கே பாருங்க, துணி கிணி இல்லாமல் பார்த்துக்கோங்க பொறுமையாக. தெரியுதுங்களா?
இப்போ நம்ம இதெல்லாம் தனியாக வச்சுருவோம். என்கிட்ட டேபிள், கட்டிங் டேபிள் நான் என்கிட்ட இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். நீங்கள் தரையில் போட்டு வெட்டும்போது பார்த்து கவனமாக பொறுமையாக வெட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த டைனிங் டேபிள் சின்ன டேபிள் இருக்கும் பாருங்க, அதை கூட வாங்கி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு வெட்டுறதுக்கு. இதை வந்து என்ன பண்ணுறீங்க, இதுதான் ப்ளவுஸு, இது வந்து புடவை. இதில் ஃபஸ்ட்டு நேராக வெட்டிடுவோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப குண்டாக இருக்கவங்களுக்கு வந்து புடவை துணி 10 தான் நீங்கள் பார்த்துட்டு வெட்டுங்க. நான் கொஞ்சம் வந்து என் சைஸ் வந்து 34 தான் எனக்கு வரும், அதனால நான் தைரியமாக வெட்டுறேன். எப்பயுமே அளவு நம்மளுக்கு ப்ளவுஸு வந்து 10 தான் பார்த்து தான் நீங்கள் வெட்டணும். இதை நேராக வெட்டிடுவோம். நான் ஓரம் அடிக்கிற வீடியோ வந்து அடுத்து நான் போட்டு காட்டுறேன். இல்லை இதிலே ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு கையை வெட்டுவோம். எவ்வளோ ஈஸியாக ஓரம் அடிக்கலாங்கிறத நான் போட்டு காட்டுறேன். அவ்வளோதாம்மா, இதை நான் வெட்டிட்டேன். சரிங்களா? இது நல்ல பக்கம் கெட்ட பக்கம் நான் எப்படி பார்க்கணும்னு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது இப்போ வந்து இது விட்டுருவோம், ஓரம் அடிக்க இப்போ வேலை இல்லை, அப்புறமா தான் சொல்ல போகிறேன். இதை ஒரு சுருட்டி நம்ம அங்கிட்ட கிட்ட வச்சிருங்க, வேலை முடிஞ்சிச்சு. இதுதான் நம்மளோட ப்ளவுஸு. சரிங்களா? இதில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்க்குறது எப்படின்னா, இந்த பக்கம் லைட்டாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப லைட் கலராக இருந்துச்சுன்னா இது வந்து இந்த மேற்கோட்டில் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இது டார்க்காக இருக்கும். இது வந்து நல்ல பக்கம், இது லைட்டாக இருக்கும், கெட்ட பக்கம். அப்போ நீங்கள் வெட்டும் போது கன்ஃபியூஸ் ஆகாமல் என்ன பண்ணணும், ஒரு ரைட் போட்டுருங்க, இது நல்ல பக்கம்னு. சரிங்களா? எங்கிட்ட ஒரு இது தப்பு குறி போட்டிங்கன்னா இது கெட்ட பக்கம். இது அப்படியே தூக்கி வச்சிருவோம். முடிஞ்சிச்சு. இப்போ இது லைனிங் எடுத்துக்குவோம். இது கொஞ்சம் நீங்கள் வந்து நல்லா கற்றுக்கணுன்ற இது இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இதுக்கப்புறம் உள்ளதை கை வெட்டுறது எப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் துணி தான் எடுக்கணும். இது வந்து கலர் ஏன் இப்படி மாற்றிருக்குன்னு கேட்காதீங்க. இந்த ப்ளூ கலர் எனக்கு கிடைக்கல. இந்த உள்ள நான் ஏன் ப்ளவுஸ் தானே, அதனால என்ன பண்ணேன், உள்ள கோடுக்காக இந்த கலர் எடுத்தேன். நம்ம உள்ள தெரியாது பெரும்பாலும், அதுக்காக ஏன் மாற்றி போட்டுருக்கேன்னு சில பேர் நினைப்பாங்க. நான் இந்த ப்ளூ கலர் கிடைக்கல, அதனால இந்த கோடு கலருக்கு நான் எடுத்திருக்கேன். என் ப்ளவுஸுங்கிறனால இந்த லைனிங் இந்த கலர் நான் போட்டுக்கிட்டேன். வேறவங்களுக்குன்னா கரெக்டாக தான் நம்ம போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் கொஞ்சம். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணணும், ப்ளவுஸ் வழக்கம் போல் அப்படி விட்டு அவங்க மடிச்சிருக்குங்களா எடுத்துக்கோங்க. எப்பயுமே நான் சாதா ப்ளவுஸ்க்கு சொல்லியிருப்பேன், கரை பக்கம் வெளிச்சம் தெரியுதா நல்லா? இது கரை பக்கம் பாருங்கள், தெரியுதா நல்லா கரை? இந்த கரை பக்கம் நல்லா தெரியும் பாருங்க. இந்த கரை பக்கமும் கரை பக்கமும் இப்படி சேர்ந்துருக்கணும். நான் பொறுமையாகவே சொல்லித்தரேன். என் வாய்ஸ் வேணால் சத்தமாக இருக்கும், நான் வீடியோ மெதுவாக தான் போடுறேன், பார்த்துக்கோங்க. இந்த மடிப்பு பக்கம் எப்பயும் நம்ம பக்கம் தான் இருக்கணும். சரிங்களா? நம்ம பக்கம் இருக்கணும். இது அந்த வீடியோ பழைய வீடியோ ஒன்று இருக்கும், சாதாரண கை தைக்கிறது எப்படின்னு அதுலேயும் பார்த்துக்கோங்க, அது ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதை தச்சு பார்த்துட்டு இதுக்கு வாங்க. இந்த கரைப்பக்கம் எப்படி இருக்குங்களா, இந்த சுருக்கம்லாம் எடுத்து விட்ருங்க. இந்த சுருக்கம் இருந்தால் என்ன பண்ணுறீங்கன்னா, இது ஒரு சின்ன டிப்ஸு தான். இந்த சுருக்கத்தை வந்து என்ன இப்படி மெதுவாக அப்படி எடுத்துகிட்டு போங்க. இது வந்து நான் மொதல் வேலை செஞ்ச இடத்துல ஒரு அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, டைம் இது கற்றுக் கொடுத்த அண்ணன். இப்படி ஒரு முறுக்கு முறுக்கிக்கிட்டிங்கன்னா இந்த சுருக்கம் வந்து இல்லாமல் போயிடும். ஒரு 2 டைம் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டுறது ஈஸியாக இருக்கும். 2-3 டைம் இப்படி பண்ணிட்டீங்கன்னா அந்த சுருக்கத்தில் இப்படி பண்ணிட்டீங்கன்னா இல்லாமல் போயிடும்.
இது வந்து அந்த அண்ணன் செய்கிறப்ப நான் பார்த்துருக்கேன், சொல்லியெல்லாம் கொடுத்ததில்ல, அவங்க செய்கிறப்ப நான் கவனிச்சிருக்கேன், அதுதான் சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது என்ன பண்ணுறீங்கன்னா, இது இன்னொரு மடிப்பு அப்படியே போட்டுருங்க. அந்த கரை நல்லா பார்த்துக்கோங்க, கரை பக்கம் ஓப்பன் பகுதி இங்கிட்டு இருக்குது, சரிங்களா? ஓப்பன் இங்கிட்டு இருக்குது, மடிப்பு நம்ம பக்கம் இருக்கணும். இதுதான். இதை வந்து அப்படியே வந்து கைப்பகுதி வெட்ட போகிறோம், லைனிங் இப்படியே மடிக்கணும், சரிங்களா? நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. நான் மெதுவாகவே போடுறேன். ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் ஓட்டி கூட அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. மடிப்பகுதி போட்டால் ஓப்பன் பகுதி இருக்குது பாருங்கள். 1 2 3 பீஸாக இருக்கும். நல்லா நீவி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க, ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி ஸ்கேல் கூட நல்லாயிருக்கும், நீங்கள் இதே கூட எடுத்துக்கோங்க. இதுதான் நான் யூஸ் பண்ணேன். மர ஸ்கேல் கூட இன்னும் கொஞ்சம் அகலம் கூட வரும், அது வேண்டாம். நீங்கள் எப்பவுமே இந்த ஒரு கண்ணாடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க, இது நல்லா ஈஸியாக இருக்கும். நாலும் பாருங்க, சரி சமமாக இருக்கா? இப்போ இந்த ஸ்கேலை வச்சு சும்மா கொஞ்சமாக அதை, அதாவது கோணலாக இருக்கும் பிட்டு, இந்த கோணலை சரி பண்ணுறதுக்கு லைட்டாக நீங்கள் உங்கள் நேரு தெரியும் உங்களுக்கு, அதை பார்த்து இதை வெட்டி விட்ருங்க. இந்த கோடு சின்ன கோடை வச்சுட்டு நீங்கள் போட்டுட்டு இந்த பிசுறு லைட்டாக பிசுறு கோணலாக இருக்கும், அந்த கோடு மேலே பொறுமையாக வெட்டி விட்டுருங்க. நான் சொல்லித்தர மெத்தடில் நீங்கள் பொறுமையாக தைச்சிங்கன்னா உங்கள் ப்ளவுஸ் தைச்சிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு, உங்கள் விருப்பப்பட்டவங்களுக்கு யாருக்குனாலும் நீங்கள் தைச்சி கொடுத்துட்டு நீங்கள் கடையே வச்சு தைக்கலாம். அந்தளவுக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன், நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த பிசுரை கரெக்டாக வெட்டிடுங்க. எனக்கு ரொம்ப நாளாச்சு நான் தைச்சு, ஏன்னா கத்திரிக்கோலை கவனிக்காம விட்டேன், லைட்டாக துரு பிடிச்சி வச்சு பாருங்கள். நான் தைக்கவே நேரம் இல்லை. இன்றைக்கி ரொம்ப பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்கன்றது மறுபடியும் சரி வீடியோ போட்டுருவோம், நம்ம தைக்கும் போதே போட்டுடலாம் அப்படின்னு. இப்போ நேராக வெட்டிட்டோமா, இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்கேலில் திரும்பி என்ன பண்ணுறீங்க, சின்னதாக போட்டு, இது வந்து நம்ம சாதாரண கை தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவு நான் சொல்லியிருப்பேன். இந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு அப்படி நம்ம கோடு போடணும். இப்போ அப்படி தேவையில்லை. இதில் சும்மா ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெட்டி எடுத்துடுறோம். ஒரு கால், இது மார்க்கர் சரினா ரொம்ப இதாக வருது, மார்க்கர் ரெண்டும் இல்லை, நாளைக்கு தான் வாங்கிட்டு வரணும். இந்த ஒரு 1/4 இன்ச்சுமா, 1/4 இன்ச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டு இந்த ஸ்கேலை எடுத்துருங்க. இந்த 1/4 இன்ச்சு ஏன் அப்படின்னா, இது கை வந்து லைனிங் அடித்து திருப்புவோம். கைக்கு வந்து லைனிங் ப்ளவுஸில் ஹெம்மிங் பண்ண வேண்டாம், இது அடித்து திருப்பிடலாம், வேலை கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக முடியும். எப்பயுமே சொல்கிறதான், அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு நம்ம இது அந்த ஐ மார்க்கெட்டு பார்ப்போம், அந்த பக்கம் வலது கை, வலது பக்கம் தான் நம்ம அளவு எடுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இடது பக்கம் வந்து நம்ம சேலை மறைச்சிக்கும், அதில் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு தெரியாது. வலது பக்கம் தான் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக பண்ண நினைப்போம். அதனால் எப்பயும் வலது பக்கம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக ப்ளவுஸ் சூப்பராக தைக்கலாம். இப்போ இது காட்டன் ப்ளவுஸ் தான் எனக்கு கரெக்டாக இருக்குது. கை நீளம்லாம் சுருக்கம்லாம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணி இந்த கோடு போட்டோமா, அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. வலது பக்கம் இந்த கோட்டுக்கு மேலே இப்படி வச்சுக்கோங்க, கரெக்டாக வச்சுக்கோங்க. கோட்டுக்கு மேலே ஒருவேளை நம்ம நிறைய பேர்ட்ட கரெக்டாக ப்ளவுஸ் இருக்காது, கொஞ்சம் கூட வைக்கணும் இல்லை குறைக்கணும்னு நினைப்பீங்க. அதனால சொல்கிறேன், இப்படி கையை நான் ஃபஸ்ட்டு இழுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கூட இது வந்து ப்ளவுஸ் நீளமாக இருக்குக்கா, எனக்கு கம்மியாக வைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பட்டி தெரியுது பாருங்கள், பட்டி அளவு இருக்கும் பாருங்கள். இது நம்ம மடிச்சு விடுற பட்டி, இது சாதா ப்ளவுஸு. உங்களுக்கு குறைக்கணும் அப்படின்னா எந்த அளவுன்னு பார்த்து இந்த அளவுக்கு குறைச்சி நீங்கள் வைக்கும் போதே இப்படி வச்சுக்கோங்க கையை. புரியுதுங்களா? உங்களுக்கு கை நீளம் ரொம்ப நீளமாக இருக்குது, ஷார்ட்டாக வேணும், சின்னதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் அளவை விட, இதான் உங்கள் அளவுனா அளவை விட இந்த பட்டி குறிச்சிருக்க பாருங்க, பட்டி தான். இந்த பட்டி அளவு மடிச்சுட்டு நீங்கள் எப்படியே வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் மார்க் எப்பயும் பண்ணலாம். புரியுதுங்களா? இது நல்லா புரியுதா உங்களுக்கு? இதுதான். இல்லைக்கா எனக்கு இந்த கை குட்டையாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நீளமாக எனக்கு வைக்கணும், சின்னதாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் பெருசாகவே வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த அளவுல வந்து கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ நவுத்திக்கணும். என் கை நல்லா நவுறதான் எடுக்கிறீங்க. நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நவுத்திக்கலாமா. இது நம்மளுக்கு சாதாரண கரெக்டான எனக்கு அளவு கரெக்டானது. உங்களுக்கு அளவு கொஞ்சம் ஹைட்டு வேணும், நீளமாக வேணுங்க, ரொம்ப குட்டையாக இருக்குக்கா அப்படின்னா நீங்கள் நம்ம இந்த கோட்டுலேருந்து ரொம்ப நீங்கள் மண்டையெல்லாம் பிச்சுக்க வேணாம், அளவு ஸ்கேல் எடுத்து அளக்கணும் அதெல்லாம் எது வேணாம். நீங்கள் நம்ம ப்ளவுஸ் வந்து நவுத்திக்கோங்க, எவ்வளோ உங்களுக்கு நீளம் தேவையோ. 1 இன்ச்சுனா இந்த விரல் அளவு தான் 1 இன்ச்சு கரெக்டாக இருக்கும் பாருங்க. அந்த கோடு வந்து இங்கே பாருங்க, இதுலேருந்து இந்த கோடு வரைக்கும் 1 இன்ச்சு நம்மளுக்கு. உங்களுக்கு எத்தனை இன்ச்சு வேணுமோ நீங்கள் ப்ளவுஸை நவுத்தி நவுத்தி வச்சுக்கலாம். இப்போ 1 இன்ச்சு போதுன்னா விட்டுலாம். இல்லை 2 இன்ச்சு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நவுத்துறீங்களா நவுத்திக்கோங்க. 2 இன்ச்சுங்கும் போது இந்த 2 கோடு. 3 இன்ச்சு வேணுமா இன்னும் கொஞ்சம் கூட நவுத்திட்டு 3, இப்படி 3 வேற கடை வைங்க. சரிங்க? அதுதான் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப நீங்கள் குழப்பிக்காதீங்க. கை குட்டையாக வேணால் மடிக்கிறோம், நீளம் வேணால் நம்ம இந்த கோட்டிலேருந்து நவுத்தி நவுத்தி வச்சுக்கணும். எவ்வளோ இன்ச்சு வேணுமோ எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா டேப்பெல்லாம் இதுக்காக நீங்கள் எடுத்துகிட்டே இருக்க வேண்டாம். இந்த விரல் அளவு தான், இந்த கோடு வரைக்கும் 1 இன்ச்சு, அப்புறம் 1 இன்ச்சு, 3 இன்ச்சு, நம்ம விரல்லே 3 இன்ச்சு வரும். ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். அதுதான் ஓகேங்களா? இப்போ எனக்கு இந்த ப்ளவுஸ் கரெக்டாகவே இருக்குது, நான் கரெக்டாகவே வச்சுக்கிறேன். இது வந்து ஏன் அப்படின்னா இது பட்டி போட்டிருக்கோம், பட்டி போடாமல் இதை அப்படியே அடித்து திருப்பிடுவோம். இந்த இது வந்து அப்படியே உள்ளே போயிடும். சரிங்களா? இப்போ கரெக்டாக இருக்க அளவு இதுதான் நம்ம அளவு. அதுக்கு தான் இந்த கோடு போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பிசுரை வெட்டிட்டோம், ரெண்டாவது அரை ஸ்கேல் அளவு கோடு போட்டிருக்கோம். அளவு ப்ளவுஸ் கரெக்டாக வச்சிட்டோம், இழுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், அப்படி இங்கே மேலே காட்டணும். இப்படியே இங்கே பாருங்கள், குறிச்சிட்டு நல்லா இழுத்துட்டோம் ப்ளவுஸு. இதுதான் நம்ம ஷோல்டர் அளவு, நம்ம ஷோல்டர் அளவு. ஓகேங்களா? இப்போ இதில் நம்ம தையலுக்கு அளவு விடணும். தையல் பிடிக்கணுமா? அப்போ இதுதான் கரெக்டான அளவு, எனக்கு இதுதான் கரெக்டான அளவு. அப்போ இதுலேருந்து இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு மேலே தான் வைக்கணும். இது நம்ம ஷோல்டர் அளவு கரெக்டான அளவு. நீங்கள் இப்போ ஷோல்டரில் போட்டு குழப்பிக்காதீங்க, நம்ம கை மட்டும் தான் வெட்டுறோம். அதனால் நான் கை அளவு மட்டும் தான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இதை மட்டும் நீங்கள் இப்போ கவனிச்சுக்கோங்க. அடுத்து ஷோல்டர் அளவு கூட குறையுங்க, அது அடுத்து பார்த்துக்கலாம். நம்ம கை மட்டும் தான் நம்ம வெட்ட போகிறோம். இதுலேருந்து நான் நல்லா நீட்டாக இழுத்து பிசுறு இல்லாமல் நல்லா நீட் நீவிக்கோங்க.
இதுதான் நம்ம சொல்கிற அளவு. இதுலேருந்து இங்கிட்ட அரை இன்ச்சு தையலுக்கு. இப்போ இப்படியே வந்து இங்கே கை அதே மாதிரி இந்த வளைவு இங்கே இருக்கும் பாருங்கள். இது கருப்பு ப்ளவுஸ்னால் கொஞ்சம் தெரிய கஷ்டமாக இருக்கும். இதுதான் கையை நம்ம அளவு. இப்போ இதுலேருந்து அதே மாதிரி கால் இன்ச்சு இங்கே மேலே போட்டோம் பார்த்தீங்களா, கால் இன்ச்சு இங்கே கால் இன்ச்சு அதே மாதிரி இங்கே இப்படி தூக்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு இந்த இங்கே விரல் இருக்கும், நம்ம விரல் இந்த இடத்துல குறிச்சிக்கோங்க. அதுதான் அப்படியே இதை வச்சுருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படியே இந்த கோடிங்க வந்து பாருங்க, இந்த கிராஸு ரொம்ப ஈஸி தான் கை வெட்டுறது. உங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்க, இந்த பக்கத்துலேயே ஒரு இந்த தையல் பக்கத்துலேயே ஒரு கோடு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதே மாதிரி இங்கே மூணாவது வந்து இங்கே ஜாயிண்ட் இருக்குது, மேலே தையலுக்கு இங்கே ஒரு கால் இன்ச்சு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று குறிச்சிருப்போம், இங்கே ஒன்று குறிச்சிருப்போம், 3 மொத்தம், சரிங்களா? இது பக்கம் இதுதான் நம்ம ஒரிஜினல் அளவு, இந்த பக்கத்தில் இருக்க ஒரிஜினல் அளவு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம இதை எடுத்துருவோம். புரிஞ்சிச்சுங்களா? இது வரைக்கும் ரொம்ப ஈஸி தான். அரை இன்ச்சு தையல் வெட்டிட்டு ஃபஸ்ட்டு பீஸ் வெட்டிட்டு திரும்பி அரை இன்ச்சு கோடு போட்டுட்டு அளவு பசங்களை நீவிட்டு இங்கே ஷோல்டர்லேருந்து இங்கே ஒரு மார்க் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இங்கே இதுலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு மார்க் 1/4 இன்ச்சு பண்ணுறோம். இங்கே பண்ணியிருப்போம் பாருங்கள். இதை கரெக்டாக வச்சுக்கோங்க. அது மாதிரி பக்கத்தில் இதை ஒட்டியே ஒரு கோடு போடுங்க. இதை நம்ம கரெக்டான ஒரிஜினல் அளவு. அது மாதிரி இந்த ஜாயிண்ட்லேருந்து இங்கே ஒரு 1/4 இன்ச்சு கோடு போட்டுக்கோங்க, புள்ளி வச்சுக்கோங்க. எப்போ இதை எடுத்துருவோம். இவ்வளோதான் கை, ரொம்ப ஈஸி. போட்டோமா, இதை எடுத்துருவோம். எடுத்துட்டு இப்போ இந்த 3 புள்ளி இருக்கு பாருங்களா, தெரியுதா? இந்த 3 புள்ளி இப்படி லைட்டாக வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இந்த போட்ட கோடுக்கு பக்கத்தில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்படியே கிராஸாக வச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான்மா, நீங்கள் கன்ஃபியூஸ்லாம் பண்ணிக்காதீங்க. நீங்கள் நான் சொன்ன மாதிரி பொறுமையாக மட்டும் நிதானமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். அவ்வளோதான் கை. இது வந்து லைனிங் வெட்டியிருக்கும், சரிங்களா? இது லைனிங் விட்டு மேலே துணி வெட்டணும். இவ்வளோதான் ஈஸியானது. ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். நீங்கள் திரும்ப திரும்பி புரியலைன்னா கூட வீடியோ பொறுமையாக வச்சு பாருங்க. நான் பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை அப்படியே வச்சிடறோம், அவ்வளோதான். இது எதுக்கு இந்த பகுதினா உள்ள துணி விட்டுருப்போம் பாருங்கள், கைக்குள்ளே, இந்த கைக்குள்ளே விட்டுருப்போம் பாருங்கள். இதுதான் இந்த துணி. இந்த துணி தெரியுதுங்களா? இந்த துணி தான் இது. இது ஒரிஜினல் அளவு தான். இந்த கோடு ஒரிஜினல் அளவு, ஃபஸ்ட்டு கோடு. இதெல்லாம் இந்த துணி, சரிங்களா? போதும், இந்த அளவுக்கு விட்டாவே போதும் நம்மளுக்கு கைக்கு. இப்போ இதை அப்படியே வெட்ட வேண்டியதான். இந்த கோடு மேலேயே வெட்டிட வேண்டியதான். வெட்டிட்டு இந்த ரெண்டாவது கோடில் தான் வெட்டணும், சரிங்களா? அப்போ நான் வெட்டுறேன், பார்த்துக்கோங்க. இந்த ஜாயின்லேருந்து அப்படியே கரெக்டாக வெட்டுங்க. இந்த புள்ளி மேலேயே நீங்கள் அப்படியே புள்ளி புள்ளியாக வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட குறைய இறக்கணும் இதில் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுமே தவிர இங்கெல்லாம் ஆகாது. அது கரெக்டாக வரும் அப்படியே. இப்போ என்ன பண்ணணும், இப்படி திருப்பி இப்படி இப்படி வெட்டினோமா, இப்படி திருப்பிடுங்க. அந்த கையை வச்சு மெதுவாக திருப்பிடுங்க. திருப்பி இந்த கோடு இருக்குல்ல, அந்த கோடில் இப்படி வெட்டணும். என் கத்திரிக்கோல் சரியில்லை, அதனால் வெட்ட சரியாக வர மாட்டேங்குது.
அவ்வளோதான், வெட்டிட்டோமா? இப்போ இந்த கோடு வெட்டும் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு அட்காட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அடித்து திருப்புறதுக்கு சின்னதாக ஒரு அட்காட் இப்படி பண்ணிக்கோங்க. அது மாதிரி இதுதான் நம்மளுக்கு ஒரிஜினல் அளவு. இந்த இடத்துல ஒரு அட்காட் பண்ணிக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க, பொறுமையாகவே நீங்கள் பாருங்கள் வீடியோவை. அப்போ தான் நீங்கள் சூப்பராக அது நல்ல ஒரு டெய்லராக உருவாகலாம். இங்கே ஒரு அட்காட் சென்டரில், அவ்வளோ எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம குடையணும். இப்போ இந்த மேலே தான் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி தான் இதான் நம்ம ஜாக்கெட் அளவு. இங்கே ஒரு அட்காட் பண்ணிட்டோம், ரெண்டாவது இங்கே ஒரு அட்காட்டு, இங்கே ஒரு அட்காட்டு. நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம் நோட்டில். அதை நான் வந்து இந்த லைவ் வீடியோ போடலாம்னு நிறைய பேர் கேட்டுருக்காங்க. வீடியோ எனக்கு வந்து எப்படி போடணும்னு தெரில. இதுவே எனக்கு வந்து இருங்க வரேன், இது சொல்லி கொடுத்துறேன் உங்களுக்கு. இது எப்படி எடுத்துட்டு கையை அப்படி விரிச்சுக்கோங்க, பொறுமையாக விரிச்சுக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான். இது வந்து உள்பக்கம் உள்ளது வெளியே வந்துருச்சு. இங்கே பாருங்கள், மேப்பக்கம் அப்படியே இருக்குது. இதில் எடுத்துட்டு திருப்பிக்கோங்க. அதுக்கு தான் இந்த மார்க் உங்களுக்கு இருக்கிறதுனால மார்க் பக்கமே நான் சொல்லித்தரேன். இதில் ரொம்ப வேணாம், லைட்டாக இந்த அட்காட் பண்ணதுலேருந்து லைட்டாக சும்மா ஒரு புள்ளி, இதுதான் கை. இந்த மார்க் பண்ணதுலேருந்து இந்த பக்கம் பண்ணக்கூடாது. இங்கிட்டு ரெண்டு துணி இருக்கும், ரெண்டு துணி இருக்கு பாருங்கள். இதில் ரெண்டையும் சேர்த்து நான் கண்ணாம திருப்புறதுனால உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு மார்க்கு மேலேயே நான் சொல்லித்தரேன். இப்படி கையை வச்சுக்கிட்டு மெதுவாக இந்த அட்காட்லேருந்து லைட்டாக தான்மா, ரொம்ப குடஞ்சிடாதீங்க, வேண்டவே வேண்டாம், ரொம்பவும் போகக்கூடாது. அவ்வளோதான். எவ்வளோன்னு இருக்கு பாருங்க, இவ்வளோதான். இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு வெட்ட வராது, பழக பழக தான் வரும். அதுக்காக கவலைப்படாதீங்க. நீங்கள் வரல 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 இந்த வளை வரலன்னு வெட்டாதீங்க, பரவாயில்ல இருந்துட்டு போகுது. நீங்கள் வெட்ட வெட்ட பழக பழக தான் அழகாக உங்களுக்கு வரும். நீங்கள் 4 பேர் சூப்பராக சொல்லி தருவீங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த பாருங்க, லைட்டாக வெட்டினா போதும். இவ்வளோதான் வெட்டியிருக்கேன். நீங்கள் வரலனாலும் கவலைப்பட வேண்டாம், ஓகேவா? ஐயோ வரல வரல நீங்கள் குடஞ்சிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப ஆகிடும். அவ்வளோதான். இதை மடிச்சு வச்சுருங்க. இது முடிஞ்சிச்சு. கை இவ்வளோதான் வேலையே. வீடியோ பெருசாக இருக்கனால ஐயோ ரொம்ப பெருசுன்னு நினைக்காதீங்க. நான் பேசிகிட்டே போகிறதுனால உங்களுக்கு பெருசாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இவ்வளோதான். இப்போ இது முடிஞ்சிச்சு. இந்த இன்னொரு துணியை எடுத்து வச்சுருவோம். இது அடுத்த பார்ட்டு நான் அப்புறம் தான் சொல்லி தருவேன். கை ஃபஸ்ட்டு. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அளவு ப்ளவுஸ் நம்ம இங்கே குறிச்சோம் பாருங்க, நல்ல பக்கம் கெட்ட பக்கம். இதுதான் நல்ல பக்கம். டிக் பண்ணியிருக்கேன்னா இங்கே தப்பு போட்டிருக்கேன். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அதுதான் அளவு ப்ளவுஸில் வந்து கோடு வந்து நேராக தான் எல்லோரும் போடணும்னு நினைப்பாங்க. இதை குறுக்கில் போட்டால் நல்லா இருக்காது. அப்படிங்கும்போது ப்ளவுஸ் வந்து இப்படி ஓப்பனாக இப்படி மடிச்சுக்கோங்க.
புரியுதுங்களா? இதுலேயும் கரபாகம் மொதல் கரபாகம் அந்த பக்கத்தில் போட்டிருப்போம். இப்போ கரபாகம் வந்து இதுதான் கரபாகம், தெரியுதுங்களா? கரை இருக்கும், அது வாய் ஓப்பன் பகுதி. சரிங்களா? இந்த பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். இப்போ நீங்கள் மறுபடியும் மாற்றி போட்டுறக்கூடாது. அதில் இப்படி சொன்னீங்களாக்கா இதில் அப்படின்ட்டு நான் எப்படி எதை சொல்கிறேனோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாற்றி போட்டிங்கன்னா ப்ளவுஸ் வீணாக போயிடும். ஏன்னா கை வந்து நெட்டு போட்டு தான் கேட்பாங்க. அப்படி போட்டால் கொஞ்சம் அழகாக இருக்குங்கிறதுக்காக இப்படி ரெண்டு கரபாகத்தையும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சரிங்களா? இப்போ இந்த வெட்டின கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, மார்க் பண்ண பகுதி, அதை விரிச்சுக்கோங்க. விரிச்சுக்கணும். விரிச்சிட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த கரபாகத்தோடய ஒட்டியே வச்சுக்கோங்க. துணி கிணி அங்கிட்டலாம் எதுவும் விட வேணாம். நான் வச்ச மாதிரியே நீங்கள் வைங்க. இந்த கரபாகத்தை ஒட்டியே வைங்க. சரிங்களா? இப்போ இதில் என்னன்னா நம்மளுக்கு வலது கை ஒன்று இடது கை ஒன்று, லைனிங்கில் வலது ஒன்று இடது ஒன்று இருக்குங்களா? ஒரிஜினல் துணிலையும் வலது ஒன்று இடது ஒன்று கரெக்டாக இருக்குங்களா? அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் கொஞ்சோண்டு விட்டால் போதும். கரபாகம் கரெக்டாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. இது ஓப்பன் பகுதி. சரியா? ஓப்பன் பகுதி நல்லா பார்த்துக்கோங்க. கரை கரை இருக்கணும். இதுலேயும் அந்த மார்க் பண்ண பகுதி தான் கீழே இருக்கும். அவ்வளோ. இப்போ இதில் என்ன வெட்டணும்னா, நான் வந்து எனக்கு வந்து பழக்கம் இருக்குங்க பாருங்க. இப்படி நான் வெட்டிடுவேன், இப்படி நான் வெட்டிடுவேன். உங்களுக்கு பழக்கம் இல்லை, நீங்கள் புதுசாக தைக்கிறவங்க என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் மார்க் பண்ண வேண்டாம். சரிங்களா? இப்போ இப்படி போட்டோமா, இதுக்கப்புறம் ஒரு சும்மா ஒரு காலஞ்சு, ரொம்ப விடக்கூடாது, துணி பத்தாது. இந்த மாதிரி இந்த துணியை, அதாவது அளவு துணிக்கு லயனிங் துணிக்கு மேலே ஒரு காலஞ்சு காலஞ்சு மார்க் பண்ணிட்டு தான் வெட்டணும். நீங்கள் உங்களுக்காக தான் நான் மார்க் பண்ணுறேன். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும் கண்டிப்பாக. எல்லா பக்கமுமே பார்த்துக்கோங்க. மார்க் தெரியுதுங்களா? ஏன் அப்படின்னா இந்த பக்கம் கீழே வேணாம், இது நம்ம அடித்து இதை அடித்து திருப்பிடுவோம். சரிங்களா? இங்கிட்டு வேண்டாம். எனக்கு பழக்கறதுனால இப்படி வெட்டினேன். உங்களுக்கு நான் மார்க் சொல்லி கொடுத்துருக்கேன். மார்க்கு ஒவ்வொரு புள்ளி வச்சு இப்படி சுற்றி லைனிங்கை விட ஒரு கால் இன்ச்சு போதும், எக்ஸ்ட்ரா விடணும். ஏன்னா தைக்கும் போது நம்ம இழுத்து இழுத்து நீவியே தைக்கணும். நாங்கள் எங்களுக்கு பழக்கம் இருக்கு, நான் தைச்சிருவேன். புதுசாக தைக்கிறவங்க லூஸ் விட்டுருவீங்க, கொத கொத கொதன்னு ஆகிடும். அதனால் இது மாதிரி தான் நீங்கள் தைக்கணும், இது மாதிரி தான் வெட்டணும். இப்போ கை நம்ம வெட்டிடுவோம். சரிங்களா? இங்கிட்ட நான் வெட்ட முடியல, ஏன்னா இங்கே ஆள் நிற்கிறாங்க கேமராவுக்கு. அதனால் இந்த பக்கத்துல நான் வெட்டிட்டு வரேன். இப்படி நீங்கள் வெட்டலாம். இந்த கோடு நான் புள்ளி போட்டேன் பார்த்தீங்களா, அவ்வளோதான். இப்படி வெட்டிட்டு அந்த புள்ளி மேலேயே வெட்டுங்க. ரொம்ப துணி விடக்கூடாது, வேஸ்ட்டாக போயிடும், பத்தாம போயிடும். அந்த கோடு மேலேயே வெட்டிடுங்க.
அவ்வளோதான். இதான் லைனிங். இதை இப்போ எடுத்து வச்சுருவோம். இது தேவைப்படாது, முடிஞ்சிச்சு. இது வந்து அடுத்து தான், இவ்வளோ தான் கை. இப்போ இதில் இன்னொரு என்ன விஷயம் இருக்குன்னா, ஏக்கா நீங்கள் குடஞ்சிங்களே, இதில் ஏக்கா குடையிலன்னு கேட்க வேண்டாம், கேட்காதீங்க. ஏன்னா நம்ம தைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம பதிக்கும் போது கரெக்டாக குடஞ்சது குடையாத சேர்ந்துடும். சரிங்களா? அப்படிங்கும்போது நம்ம இதில் குடஞ்சிடாதீங்கம்மா, இந்த துணியை யாரும் குடையக்கூடாது. இதில் குடஞ்சிடும். தச்சு திருப்பும் போது அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இதில் வந்து மே பக்கம் நல்ல பக்கமாக நீங்கள் குழப்பிடக்கூடாது. இப்போ திருப்பி இந்த ரெண்டு பிட்டு அப்படியே இருக்குங்க, அப்படியே கீ பக்கமும் டிக் போட்டுக்கோங்க, உள்ள தப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இது ரெண்டு கெட்ட பக்கம். நம்ம தைக்கும் போது இப்படியே தான் தைக்க போகிறோம். இப்படியே இருக்கட்டும், கலைக்க வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். எவ்வளோ டைம் ஆச்சு? அரை மணி நேரம் ஆயிடுச்சா?
20 நிமிஷம், 22 நிமிஷம்.
இது முடிச்சு அடுத்து வீடியோ தைக்கிற வீடியோ போடலாமா? இது வந்துமா ரொம்ப லாங்காக அனுப்புனாலும் தப்பாக எடுத்துக்காதீங்க இப்போ பேசுகிறேன்னு. நான் இப்போ வீடியோ கண்டிப்பாக தச்சு காட்டலாம். ஆனால் என்ன ஆகுதுன்னா இதில் எங்களுக்கு நெட்டு வந்து இதில் போக முடிய மாட்டேங்குது. நான் 2 டைம் போட வேண்டியதாக இருக்குது. அதனால நான் இப்போ வெட்டுறது மட்டும் நீங்கள் முழுமையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் முழுசாக போட்டாலும் கண்டிப்பாக போர் அடிக்கும். அப்படிங்கும்போது நம்ம வெட்டுறது கண்டிப்பாக போட்டிருக்கேன், இதை நீங்கள் பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, அடுத்து நான் தைக்க இது தொடர்ந்தே இது இப்போ வெட்டிட்டேன், அடுத்து தொடர்ந்து எடுத்த வீடியோ வரும். நான் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு எப்படி வரும்னு தெரியல. ஏன்னா எனக்கு இன்ன வரைக்கும் அதில் காசு எனக்கு வரல. ஏன்னா எனக்கு எப்படி இது மானிட்டேஷன் பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் சப்ஸ்கிரைபர் மட்டும் 2000 பேர் வந்துட்டாங்க. எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதனால ஒரு வருஷம் ஆச்சு வீடியோ போட்டு. இதில் எனக்கு இன்னும் பணமும் இன்ன வரைக்கும் வரல. யாராவது எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சால் கொஞ்சம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், அது எப்படி பண்ணணும்னு எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு தொழில் செய்கிறோம், அந்த வருமானத்துக்கு தான் நான் செய்கிறேன். இந்த தொழிலுமே 4 பேர் கற்றுக்கிற மாதிரியும் இருக்கும், எனக்கு வருமானம் வந்த மாதிரியும் இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், இதில் லைவ் போட்டால் எப்படி அதுலேயும் காசு, ஏன்னா காசுக்காக தான் நான் செய்கிறேன், உண்மையை சொல்லிடுறேன். லைவ் போட்டால் அதில் எப்படி பண்ணலாங்கிறது எனக்கு அதுவும் விவரம் தெரில. ஏன்னா நைட்டு இப்போ நான் 9:30 மணி நாங்கள் கடையை சாத்திட்டு வந்து இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது மணி 10. நான் இதுக்கப்புறம் வந்து உங்களுக்காக ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி தான் நான் போடணும். இதை கற்றுக்கிட்டுனா நீங்களும் கடை வச்சு ஒரு கண்டிப்பாக ஒரு 4 பேர் தச்சு கொடுத்து ஒரு வருமானம் பார்க்குற அளவுக்கு உங்களை உற்பத்தி நான் பண்ணி விட்ருவேன் உங்களை. அதெல்லாம் கொஞ்சம் தயவுசெய்து நல்லா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் இது எப்படி எனக்கு மானிட்டேஷன் பண்ணணும், இதில் எப்படி வருமானம் பார்க்கணும், லைவில் போட்டால் அதில் எப்படி வருமானம் பார்க்கணும், கொஞ்சம் யாராவது தெரிஞ்சவங்க வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா. ரொம்ப நன்றி. இதுலேருந்து அடுத்த வீடியோ, இதுக்கு அடுத்து நான் கண்டிப்பாக இப்போ தைக்க போகிறேன், அந்த வீடியோ நான் போட்டுருவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் லைக் பண்ணி பிடிச்சவங்களும் ஷேர் பண்ணுங்கள், கற்றுக்கிறது ஈஸியாக இருக்கும். ரொம்ப நன்றிப்பா.